தற்போது அதிகளவு பேசப்படுகின்ற விடயமானது தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம். இது பற்றி பல்வேறுபட்ட கருத்துக்கள் தற்போது பலரும் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நான் ஆரம்பத்தில் இருந்து வருகின்றேன். அதாவது தமிழ் பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாவன அரியநேத்திரன் அவர்கள். இவரை இவரை பற்றி கூறுவதாயின், அதாவது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அல்லது எண்பத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதி நினைக்கிறேன், எண்பத்தி மூன்று என்று நினைக்கிறேன். அந்த காலப்பகுதியிலே பாண்டிருப்பிலே தமிழ் தே உணர்வுள்ள தமிழ் உணர்வு மிக்க ஒருவர் இருந்தார். அவருடைய பேர் தான் முன்னாள் அம்பாறை மாவட்ட அபிவிருத்தி சபை உறுப்பினர் ஆறுமுகம் கந்தையா வேல்முருகு. அவருடைய பேர் வந்து வேல்முருகு மாஸ்டர் என்று சொல்லுவாங்க. அவர் ஒரு ஆசிரியர். அவர் ஒரு காலத்தில் நான் நினைக்கின்றேன், நான் அவருடைய வீட்டில் இருந்து எங்கள் பாடசாலைக்கு சென்றிருந்தேன். அவரை வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன். அந்த வகையில் நன்றாக தெரியும். அவர் ஒரு நேரத்தில் அதாவது கல்முனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் அவர் ஒரு நாள் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்ட ஒரு சம்பவத்தை எதிர்நோக்கினார். அவர் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி மூ ஐந்தாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அது எனக்கு சரியாக தெரியாது. அவர்தான் நான் அவர் அது ஒரு நான் நினைக்கின்றேன் அந்த காலத்தில் மிகவும் பேசப்பட்ட ஒருவர். அது மாத்திரமில்லை, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், எண்பத்தி ஏழு அல்லது எண்பத்தெட்டு, அதிலே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த நேரத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த நேரத்திலே பாரிய ஒரு இனக்கலவரமும் வெடித்திருந்தது அந்த காலப்பகுதியிலே காலப்பகுதியிலே ஆனாலும் உண்மை நிலையை பின்பு உணர்ந்து கொண்டனர் எல்லோரும். அவர் ஆறுமுகம் கந்தையா வேல்முருகு வேல்முருகு மாஸ்டர் என்கின்ற அவர் அந்த காலத்தில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, மருதமுனையைச் சேர்ந்த மசூர் மௌலானா, கல்முனையைச் சேர்ந்த எம் சி அகமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அதே போன்று எம் எம் முஸ்தபா நிந்தவூர், அதே போன்று ஏ ஆர் எம் மன்சூர் போன்ற பல அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள், கல்விமான்களுடன் முஸ்லிம்களுடன் மிகவும் பின்னிப்பிணைந்து நடத்திய ஒருவர். ஆனாலும் கூட அந்த சம்பவம் வந்து ஒரு துப்பாக்கிய நிலையில் அந்த இனக்கலவரம் வெடித்திருந்தது. பின்பு எல்லோரும் அதை அறிந்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் அந்த வேல்முரு மாஸ்டர் ஒரு தமிழ் உணர்வு மிக்க, அம்பாறை மாவட்டத்திலே மாத்திரமல்ல இலங்கையிலே ஒரு தமிழ் உணர்வுடைய ஒருவர் என்று கூறலாம். அதை எல்லோரும் இன்றும் அவருடைய விடயங்கள் பேசப்படுகிறது. அவர் வந்து கால பா அதாவது பாண்டிருப்பிலே திரௌபதி அம்மன் ஆலயத்துக்கு பின்னால் உள்ள அந்த வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு மூன்று பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் இருந்தன. அந்த மூன்று பெண் பிள்ளைகளுக்கும் தமிழ் என்று வரக்கூடியதாக அந்த பெயர் அமைந்திருந்தது. அதாவது தமிழ் செல்வி, தமிழ்வாணி, தமிழினி என்கிற அந்த மூன்று பெண் பிள்ளைகளையும் தனது மைத்துனர் மாரிடம், அதாவது பெரிய ஈஸ்வரன், சின்ன ஈஸ்வரன், தற்போது இந்த முகநூல்களிலே கருத்து தெரிவித்து வருகின்றார், அதாவது முத்துலிங்கம், கணேஸ்வரன் ஆகிய மூவரிடம் பாரம் கொடுத்து விட்டு தான் இந்த தமிழ் அதன் பின்னமே, அதாவது தமிழ் உணர்வு, தமிழ் தேசியம், அந்த இதன் பின்னே பின்னாலே தெரிந்த ஒருவராகவே வேல்முருகு மாஸ்டர் கருதப்பட்டார். நீங்கள் தற்போதைய பொது வேட்பாளரை பற்றி கதைக்கின்ற போது ஏன் இவர் வேல்முருகு மாஸ்டரை பற்றி கதைக்கிறார் என்று நீங்கள் யோசிக்கலாம். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த வேல்முருகு மாஸ்டரின் வீட்டில் ஒரு தடவை, அதுவும் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதி என்று நினைக்கிறேன், அவர்கள் மாடு வளர்த்தார்கள். நல்ல நல்ல இன மாடுகள் எல்லாம் அங்கு வழங்கப்பட்ட வளர்க்கப்பட்டன. அந்த நேரத்திலே அங்கு ஒரு மாடு ஆனது மூன்று குட்டிகளை இன்று, எனக்கு நல்ல ஞாபகம், ஒரு குட்டியிலே மஞ்சள் கயிறும், மற்றதில் சோப்பு கயிறும், மற்றதில் நீலக்கயிறும் போட்டிருந்தவர்கள். அந்த நேரத்திலே கல்முனை மிருக வைத்திய காரியாலயத்தினால் அங்கு வந்து அந்த மாட்டை பராமரித்த ஒருவர் தான், அதாவது அந்த நேரம் அவர் கால்நடை அபிவிருத்தி போதனாசிரியராக எல்டிஐ லைஃப் ஸ்டாக் டெவலப்மெண்ட் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தவர் தான் இந்த பாவனா அரியநேத்திரன், பாக்கிய செல்வம் அரியநேத்திரம் அவர்கள். அதற்காகத்தான் நான் இவ்வளவு கூறி வந்தேன். இந்த பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் அவர்கள் உண்மையாகவே எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலே இருந்து அறிமுகமான ஒருவர். அதாவது எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அதாவது தமிழலை பத்திரிகை, அதே போன்று ஈழநாதம் பத்திரிகை, அதே போன்று தினக்கதிர் பத்திரிகை போன்றவற்றிலே இவர் பணியாற்றிய ஒருவர், ஒரு முக்கியமானவர், ஒரு எழுத்தாளர், ஒரு கவிஞர். அதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து எனக்கு நன்றாக தெரியும், மிகவும் தமிழ் உணர்வு மிக்க ஒருவர், மிகவும் தமிழ் தமிழ் உணர்வு மிக்க ஒருவராக காணப்பட்டார். முன்னால் பாரா ஒரு தரம் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு நான் நினைக்கின்றேன் தோல்வியடைந்தார். மறுதடவை அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். நான் நினைக்கிறேன் இரண்டு தடவைகள் அவர் பாராளுமன்றத்துக்கு சென்று வருகிறார். அந்த அளவு தொடர்ச்சியாக அவர் தமிழையே நேசித்துக் கொண்டிருந்தார். பொதுவாக பார்க்கின்ற போது அவர் எங்கெங்கு உரையாற்றுகிறாரோ அவர் அந்த விடயங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியை சொல்லுவார். அதே போன்று தந்தை செல்வாவை பற்றி கூறுவார், அதே போன்று சம்பந்தன் ஐயா என்று கூறுவார், தமிழ் தேசியத்தை பற்றி கூறுவார், முள்ளி வாய்க்காலை பற்றி கூறுவார். இவ்வாறெல்லாம் அவருடைய உரைகள் அமைந்திருந்தன. எங்கெங்கு தமிழ் உணர்வுடைய தமிழ் நிகழ்வுகள், அதாவது கடந்த கால நிகழ்வுகள் நடக்கிறதோ அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் சென்று ஊடகவியலாளர்களை அரவணைத்து அந்த நிகழ்வுகளை நடத்துவார். அது என்ன இன்னல் வந்தாலும் அதை நடத்தியாகுவார். பொதுவாக பார்க்கின்ற போது அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களிலே பல மாவீரர் அவருடைய நிகழ்வுகள் நடத்தப்படுகின்ற போது அவற்றிலே அவர் போய் நின்று முன்னின்று செய்வார். பல பிரச்சனைகளை இன்னல்களை எதிர்நோக்கிய ஒருவர். இவர் அம்பலாந்துறையைச் சேர்ந்தவர், அனைவருக்கும் தெரியும். அம்பலாந்துறையூர் அரியம் என்று சொல்வார். ஆகவே அவ்வாறு தமிழ் உணர்வு மிக்க ஒருவர், சோரம் போகாத ஒருவர் இன்று பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். இந்த பொது வேட்பாளராக களமிறங்கிய இந்த நிலையில் நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன், கூறுகின்றேன். இந்த பொது வேட்பாளராக இவர் தெரிவு செய்யப்பட்ட விடயம், அதாவது இவர் வந்து அதாவது இலங்கை தமிழரசுக்கு இவர் அங்கம் வகிக்கிறவர், மத்திய குழு உறுப்பினர், அதாவது அதே போன்று தமிழரசு கட்சியின் ஊடக ஊடக செயலாளர். அவ்வாறு இருந்து கொண்டு தமிழ் அரசு கட்சிக்கே தெரியாமல் தான் இவர் இந்த பொது வேட்பாளராக போய் கையொப்பமிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த பொது வேட்பாளர் இந்த விடயமானது நீண்ட நாளாக தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த விடயம். அது மாத்திரமில்லை, அரியம் ஆய்வகம் என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் ஊடாக அதிலே இணைந்து குரூப் ஒன்றை ஓப்பன் பண்ணி அதனூடாக கதைக்கப்பட்டது. அதிலே அதிகமாக கதைக்கப்பட்ட விடயம் இந்த பொது வேட்பாளர் விடயம் தான். பல மாதங்களாக அதை பற்றி தான் கொடுக்கப்பட்டது. அதை அந்த நேரமே நான் யோசித்தேன், இவர் ஏன் இந்த பொது வேட்பாளர் விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்கின்றதை நான் உணர்ந்தேன். ஆகவே இவர் வந்து அந்த பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருப்பதோடு இவரோடு சேர்ந்து இவரை தெரிவு செய்தவர்கள், இவரை தெரிவு செய்கின்ற போது இவர் கூறவில்லை நான் தமிழரசு கட்சியிடம் கேட்க வேண்டும் என்று இவர் எவரிடமும் கூறவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியில் அங்கம் வகிக்கின்றார், மத்திய குழுவில் அங்கம் வகிக்கின்றார், ஊடக செயலாளராக அங்கம் வகிக்கின்றார். இவர் அவர்களிடம் வந்து இந்த விடயத்தை கேட்கவில்லை, இவர் அவர்களிடம் கொண்டு செல்லவில்லை, அவரோட அனுமதி பெறவில்லை. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இந்த தமிழ் பொது வேட்பாளராக இவர் தெரிவிவர் மக்களிடம் இதை கேட்கவில்லை. அவர் அவரோட நண்பர்களுக்கு கூட தெரியாது. இவருடன் ஊடகவியலாளர்கள் பின்னி பிணைந்தவர்கள். இவர் எந்த நிகழ்வுகளுக்கு செல்கிறார்களோ அந்த நிகழ்வுக்கெல்லாம் ஊடகவியலாளர்கள் கும்பலாக இருந்திருப்பார்கள். இன்று நான் சற்று முன்னர் கூட இன்று தற்போது களுவாஞ்சிக்குடி டெலிகாம் சந்தையிலே ஒருவரை சந்தித்தேன். சந்தித்ததன் பின்புதான் நான் இந்த பதிவை எடுக்க வேண்டும் என்று யோசித்தேன். அவருடன் சேர்ந்து பணியாற்றிய, அவரை நேசித்த அவருடைய நண்பரான ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர் அரியமண்ணை ஏன் இப்படி போனார் என்றது அவர் அப்படியே கூறினார். அது மாத்திரமல்ல, பலரும் அவ்வாறு கூறுறாங்க. அதாவது தமிழரசு கட்சியிலே அங்கம் வகிக்கின்ற பலரும் கூறுகிறாங்க. இவ்வாறு இருக்கும்போது பல கருத்துகள் வருகிறது. அதாவது அரியம் அவர்கள் ஒரு கூறிய விடயத்தை, அதாவது களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த கமல் சுப்ர சுப்பிரமணியம் என்கின்ற முகநூலாடாக அவர் அதை அவர் என்ன கூறினார் என்கின்ற விடயங்களை போட்டிருக்கின்ற போது அரியம் அந்த பல கருத்துக்களை தெரிவித்து கடைசியிலே முடித்திருக்கின்றார், துரோகி அரியம் என்று முடித்திருக்கிறார். அவர் உள்ளத்திலே இருந்து பல விடயங்களை கொட்டியிருக்கிறார். கொட்டும் போது அவர் சொல்லியிருக்கிறார், நான் இந்த பொது வேட்பாளராக வந்ததன் பின்பு துரோகி என்று கூறுகிறார்கள், கோமாளி என்று கூறுகிறார்கள், ஏமாளி என்று கூறுகிறார்கள், ஜோக்கர் என்று கூறுகிறார்கள், துரு வேறு காட்டி கொடுத்தவர் என்று கூறுகிறார்கள் என்று பல விடயங்களை கூறி கடை கோழிக்கடை மன்சூர் என்று கூட எனக்கு கூறுகிறார்கள் என்று அரியநேத்திரன் அதில் குறிப்பிட்டிருந்தார். அதை அந்த முகநூல் ஒன்றிலே நான் சற்று முன்னர் பார்த்தேன். அவ்வாறு பார்க்கின்ற போது இவ்வாறான பெயர்களை உங்களுக்கு மற்றவர்கள் தெரிவிக்கின்றார்கள் என்றால் மற்றவர்கள் இதை விரும்பவில்லை என்றுதான் அர்த்தம். அதாவது தமிழ் தேசியத்தை, தமிழ் உணர்வை, வடக்கு கிழக்கு விடயத்தை நீங்கள் காட்டுவதாக இருந்தால் ரைட், நீங்கள் செய்வது சரி என்று எடுத்துக்கொள்வோம். நீங்கள் செய்வது சரியாக இருந்தால் ஏன் நீங்கள் அதாவது தமிழரசு கட்சியிடம் சென்று நீங்கள் ஏன் அதை அனுமதி பெறவில்லை? முதலாவது விடயம். இரண்டாவது இரண்டாவது விடயம் என்னவென்றால் தமிழரசு கட்சியிடம் நீங்கள் அனுமதி பெற்றிருக்க வேண்டும், அந்த அனுமதியை பெறவில்லை. இரண்டாவது விட விடயம் வந்து நீங்கள் அவர் உங்களுடைய நண்பர்களிடம் கூட இந்த விடயத்தை கூறவில்லை. இரண்டாவது, அது மாத்திரமில்லை, நீங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கூட விரக்தி அடைந்திருந்த நீங்கள், எனக்கு தெரியும். ஏன் காரணம் என்று சொன்னால் உங்களுக்கு அவங்க வந்து அந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கு உங்களுக்கு ஆசன ஒதுக்கீடு தரல, அதால நீங்க முரண்பட்டு இருந்த. நீங்க முரண்பட்டது மாத்திரமல்ல, நீங்க என்ன செய்திருந்தீங்கன்னு சொன்னா நீங்க அதற்காக சோரம் போகல, வேற கட்சிக்கு பின்னால போகல, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலாம் இருந்தீங்க. இருந்த போதும் நீங்கள் வேறொருவரை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருக்கின்ற ஒரு கட்சி சாராத, உங்களது கட்சி சாராத ஒருவரை ஆதரித்ததாக பலவந்தமாக பே பேசப்பட்டது. அது மாத்திரமில்லை, அந்த உங்கள் கட்சியை இல்லாத அந்த மறு கட்சியைச் சேர்ந்தவர் என்னை அரியன் மன்ன ஆதரிக்கிறார் என்று கூட அவர் கூறுகின்ற வரலாறுகளும் இருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற போது இந்த விடயங்கள், அதாவது அரியம் ஒரு உணர்வு உள்ளவராக இருந்தால், தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவராக இருந்தால், ஒரு மிகவும் பிரபல்யமான ஒருவராக இருந்தால், பேசப்படுகிற ஒருவராக இருந்தால், எந்த நேரம் பார்த்தாலும் தந்தை செல்வா, சம்பந்தன் ஐயா, சமஷ்டி ஆட்சி, ஒப்பந்தம், இவ்வாறே தனது பேச்சிலே கூறிக்கொண்டிருந்த நீங்கள் அரியநேந்திரன் பாரா பாவன அரியநேத்திரன் அவர்கள் ஏன் இந்த பொது வேட்பாளர் பிரிவுக்கு நீங்கள் சென்றீர்கள்? நான் சொல்லுகின்றேன், நீங்கள் சொல்வதெல்லாம் சரியாக இருந்தால், நீங்கள் சொல்லுவதெல்லாம் மற்றவர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நான் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, அதாவது நீங்கள் இந்த பொது வேட்பாளராக போட்டியிட வேண்டும், உங்களை அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் கூறினால், நீங்களே தமிழரசு கட்சியிடம் அனுமதி பெறவில்லை, தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கு கூறவில்லை, நீங்கள் சாதாரணமானவர் இல்லை, மத்திய குழு உறுப்பினர், ஊடக செயலாளராக இருந்தோடு நீங்கள் ஏன் கூறவில்லை? ஆகவே நீங்கள் கூறாமலே செய்திருக்கின்ற சென்றிருக்கின்ற போது இதை மற்றவர் அறிந்திருக்க கூடாது என்று கூறுகிறேன். அது மாத்திரமில்லை, நான் இன்று முகநூல்களிலே பார்த்தேன். அது மாத்திரமில்லை, மின்னல் இருபத்தி நாலினுடைய அதாவது தொகுப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவர் அந்த பதிவு ஒன்றிலே சபீனா சோமசுந்தரம் போட்டிருக்கிறார். நான் அண்மையிலே பேட்டி ஒன்றிலே அரியநேத்திரன் அவர்களிடம் மட்டக்களப்பு ரகசியங்கள் என்கின்ற முகநூலில் இதை இயக்குவது யார், இது என்ன விடயங்கள் பதிவு செய்யப்படுகின்றன, இது ஏன் இவ்வாறு செய்யப்படுகின்ற கேள்விகளை எழுப்பியிருந்தேன். அதாவது நான் மட்டக்களப்பு ரகசியங்கள் என்ற முகநூலை பற்றி நான் கதைக்கவில்லை, அதாவது சபீனா சோமசுந்தரம் அவருடைய பதவியினுடன் நின்று போட்டிருப்பதை விளைகிறோம். அந்த நேரத்தில் அவர்கள் அந்த மட்டக்களப்பு இரகசியங்கள் என்கின்ற அந்த முகநூலில் உள்ளவர்கள் நிதானமாக சிந்திப்பவர்களாக இருக்கின்றபடியினால், நேர்மையாக சிந்திக்கிறவர்களாக இருக்கின்றபடியினால் தற்போது அவரை தங்களுடைய மட்டக்களப்பு இரகசியங்கள் என்கின்ற அந்த முகநூலில் இருந்து அட்மினில் இருந்து அவரை முற்றாக அகற்றுவதாக குறிப்பிட்ட இருக்கின்றார். அதை பதிவு செய்தவர் தான் சபீனா சோமசுந்தரம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தான் மின்னலிலே இந்த இருபத்தி நாலிலே இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். கேட்டபோதும் அவர் பதிலளிக்கவில்லை. அங்கும் இங்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டு சென்றிருந்தார் என்கிற விடயத்தை அவர் கூறியிருக்கிறார். அது எனக்கு தேவையற்ற விடயம். ஆனால் அது ஒவ்வொருடைய விடயம். அதாவது மட்டக்களப்பு இரகசியங்கள் என்பது அவர்கள் அந்த முகநூலை இயக்குகின்றார்கள். நான் அதை பற்றி விமர்சிக்கவில்லை, விமர்சனம் செய்யவும் இல்லை. அவரை கூறிய விடயத்தையே நான் இங்கு கூறுகின்றேன். ஆனால் அவர்கள் அவர்களுக்கே அது பிடிக்கவில்லை என்பதுதான். அதாவது நாங்கள் மட்டக்களப்பு ரகசியங்கள் என்று நாங்கள் செய்கின்ற போது அதை அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அப்படி இருக்கின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்களிடம் நான் இறுதியாக கேட்கின்ற கேள்வி, நீங்கள் துரோகம் செய்யவில்லை என்றால், நீங்கள் உங்களது கட்சிக்கு துரோகம் செய்யவில்லை என்றால், நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களுக்கு துரோகம் செய்யவில்லை என்றால், நீங்கள் இவ்வளவு காலம் கூறிய கட்டி காத்த அந்த தமிழ் தேசிய உணர்வுக்கு நீங்கள் துரோகம் செய்கின்ற செய்யவில்லை என்றால் நீங்கள் ஏன் உங்களது தமிழரசு கட்சியிடம் அனுமதி பெறவில்லை என்பது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, நீங்கள் ஏன் உங்களோட தமிழரசு கட்சி உறுப்பினர் ஒருவருக்காவது இதை கூறவில்லை என்கின்ற இரண்டாவது கேள்வி. ஒட்டுமொத்தமாக இதை என்னை பொறுத்தவற்றில், அதாவது இது நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்பதை விட தற்போது இது பேசும் பொருளாக இருக்கின்றது. ஆகவே அதாவது வீதியில் சென்றாலும் இதே கேள்விதான், தொலைபேசி எடுத்தாலும் இதே கேள்விதான், முகநூல் எடுத்தாலும் இதே கேள்விதான், கருத்துக்கள் பரிமாறப்படுகின்றன. ஆகவே உங்களுடனும் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொடக்கம் அறிமுகமானவன் என்றபடியினாலும் வேல்முரு மாஸ்டரினுடைய அந்த மாடு பராமரித்ததை நீங்கள் லைஃப் ஸ்டாக் டெவலப்மெண்ட் இன்ஸ்ட்ரக்டராக இருந்தீர்கள், கால்நடை அபிவிருத்தி போதனாசிரியராக இருந்தீர்கள் என்ற விடயத்தை நான் அன்று கூறி இன்று நான் இங்கே கூறுகின்ற விஷ விடயம் என்னவென்றால், நீங்கள் இவ்வாறு செய்திருக்கின்ற போது நீங்கள் நான் துரோகம் செய்யவில்லை, காட்டிக் கொடுக்கவில்லை என்கின்ற விடயத்தை மற்றவர்கள் கூறினால் அதை நீங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும். இறுதியாக ஒன்று, இருந்ததையும் இழந்தாய் போற்றி, இருந்ததையும் இழந்தாய் போற்றி.